சோஷியல் மீடியானால நேபாளில் என்ன நடந்துச்சு தெரியுமா? மனிதர்களின் தினசரி வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிவிட்டது சமூக வலைத்தளங்கள். ஆனால் இதே சமூக வலைத்தளங்கள் சில சமயம் பெரிய அரசியல் சமூக பிரச்சனைகளுக்கும் காரணமாகின்றன. அதற்கு ஒரு சமீபத்திய உதாரணம் தான் நமது அண்டை நாட்டான நேபாளில் அரங்கேறி இருக்கிறது. அந்நாட்டு அரசு சமூக வலைதளங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் நோக்கில் நேபாளத்தில் இயங்கும் தளங்கள் அனைத்தையும் அந்நாட்டில் பதிவு செய்ய வேண்டும் என உத்தரவிட்டது. ஆனால் ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் இதை ஏற்க மறுத்தன. இதன் காரணமாக நேபாள அரசு நான்கு நாட்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களுக்கு முழுமையாக தடை விதித்தது. இந்த முடிவு குறிப்பாக யங் ஜெனரேஷனுக்கு டிசப்பாயின்மெண்ட்டை ஏற்படுத்துச்சு. முதலில் சோசியல் மீடியால எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சாலைகளில் இறங்கி போராட்டம் நடத்தினர். அந்த புரொட்டஸ்ட் திடீரென வன்முறையாக மாறியது. நாடாளுமன்ற வளாகத்துக்குள் நுழைய முயற்சி நடந்தது. காவல்துறையுடன் மோதலின் போது பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நிலைமை மோசமடைந்ததால் நேபாள உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக் ராஜினாமா செய்தார். இறுதியில் மக்கள் எழுப்பிய கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு நேபாள அரசு தனது முடிவை மாற்றிக்கொண்டது. சோசியல் மீடியாவுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கியதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் அறிவித்தார். மேலும் இந்த வன்முறைக்கு காரணம் என்ன என்பதை ஆராய பதினைந்து நாட்களில் அறிக்கை தரும் விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் எகிப்தில் ஒரு சம்பவம் அரங்கேறியது. சோசியல் மீடியாவில் சாதாரண வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டது. சில மணி நேரங்களிலேயே அது வைரலாகி பரவியது. அந்த வீடியோவில் அஸ்மா என்ற பெண் அரசின் அடக்குமுறைக்கு எதிராக மக்கள் தஹ்ரீர் ஸ்கொயரில் திரளுமாறு அழைப்பு விடுத்தார். அந்த வீடியோ தான் ஆயிரக்கணக்கான மக்களை ஒருங்கிணைத்தது. தஹ்ரீர் ஸ்கொயரில் ஏற்பட்ட போராட்டம் இறுதியில் ஹோஸ்னி முபாரக்கின் முப்பது ஆண்டு கால சர்வாதிகார ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. அதன் பின்னர் முகமது முர்சி எகிப்தின் முதல் டெமோக்ராட்டிக் வேல தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக உயர்ந்தார். இந்த சம்பவம் சமூக வலைத்தளங்கள் வெறும் தகவல் பரிமாற்ற கருவி மட்டும் இல்லாமல் அரசையே மாற்றும் சக்தி கொண்ட ஒரு புரட்சியான ஆயுதம் என்பதை உலகிற்கு நினைவூட்டியது. ஆனால் நேபாளில் நடந்த சம்பவம் சமூக வலைத்தளங்களில் எவ்வாறு ஜென்சி தலைமுறையினர் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள் என எடுத்துக்காட்டுகிறது. அதே சமயம் தவறான தகவல்கள், வன்முறையை தூண்டும் பதிவுகள் போன்றவற்றை கட்டுப்படுத்தும் பொறுப்பும் முக்கியம். நேபாளத்தில் நடந்த இந்த சம்பவம் சமூக வலைத்தளங்களை சரியாகவும் பொறுப்புடன் பயன்படுத்த வேண்டிய அவசியத்தை உலகம் முழுவதுக்கும் நினைவூட்டுகிறது. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மெட்ரோ பீப்புள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.